ஹலோ ஆஸ்பரண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம கம்பராமாயணம் டாப்பிக்கில் முக்கியமான கொஷின்ஸ் என்னென்ன கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கம்பராமாயணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு வழிநூல். இதை வந்து ஃபஸ்ட்டு நூலாக வந்து எழுதலை கம்பர் வந்து. ஆக்சுவலி வழிநூல் அப்படின்னா என்னென்னா, ஏதோ ஒரு மொழியில் எழுதியிருப்பாங்க, அதை வந்து என்னென்னா டிரான்ஸ்லேட் பண்ணியிருப்பாங்க, அதை வந்து என்னென்னா ஒரு மூல நூலாக வச்சு எழுதியிருப்பாங்க. அதான் வந்து வழிநூல் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு மூல நூலாக இருந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வால்மீகியோட ராமாயணம். வால்மீகி அப்படின்றவர் ஒரு ராமாயணம் எழுதுறாரு வடமொழியில். அதுதான் வந்து இதோடைய மூல நூல். அதை வச்சு தான் வந்து தம்பர் வந்து கம்பர் வந்து என்ன பண்ணுறாருன்னா கம்பராமாயணத்தை தமிழில் எழுதினார். ஓகேவா? அது கம்பர் இதுக்கு வச்ச பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமவதாரம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கம்பராமாயணத்துக்கு பேர் வச்சார். இதுவும் ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஷின். ராமவதாரம் அப்படின்னு அவர் வச்சது தான் அவர் வச்ச பேர். ஓகேவா? அடுத்தது ஆறு காண்டங்கள் மொத்தம். உட்பிரிவு பார்த்தீங்கன்னா ஆறு காண்டங்களாக பிரிச்சிருக்காங்க இதை. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாலகாண்டம் அப்படின்னு இருக்குது. பாலகாண்டம்னா சின்ன பிள்ளைங்க வந்து இவங்க நாலு பேர் இருப்பாங்கள்ல சகோதரர்கள், ராமன் அவங்களுடைய ப பிரதர்ஸ் வந்து ஒரு மூணு பேர் இருப்பாங்கள்ல, இவங்க எல்லாம் வந்து என்னென்னா பாலகா இவங்கெல்லாம் வந்து பிறக்கிறது இந்த கதையெல்லாம் வந்து பாலகாண்டத்தில் காமிச்சிருப்பாங்க. அயோத்தியா காண்டம் வந்து என்னென்னா இவங்க நாலு பேருக்கும் மேரேஜ் ஆகிறது இதெல்லாம் வந்து காமிச்சிருப்பாங்க. ஆரண்ய காண்டம் தான் வந்து என்னென்னா பட்டாபிஷேகம் அவங்க செய்யக்கூடாது, இவங்க வந்து காட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கைகேயி வரம் வாங்கிடுவாங்கல்ல, அதை வந்து என்னென்னா சொல்லியிருப்பாங்க. அது மாதிரி வரம் வாங்கிடுவாங்க. ஸோ பதினாலு வருஷம் வந்து என்னென்னா வனவாசம் போவாங்க. அதை சொல்கிறது தான் அரண்ய காண்டம். அடுத்தது கிட்கிந்தா காண்டம்னா சீதையை வந்து ராவணன் வந்து கடத்திட்டு போயிடுவார். அப்போ வந்து இவங்க தேடிட்டு போவாங்கல்ல, அப்போ சுக்ரீவன் அப்படின்ற ஒருத்தவங்களை மீட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி கதையெல்லாம் வர்றது கிட்கிந்தா காண்டம். சுந்தர காண்டம் பார்த்தீங்கன்னா சீதை வந்து என்னென்னா இலங்கையில் இருப்பாங்க, ஸ்ரீலங்காவில் இருப்பாங்க. அப்போ வந்து என்னென்னா சு சுந்தரன் அப்படின்றவங்களை யாரை குறிக்கிறதுனா அனுமரை குறிக்குது. அனுமர் அங்கே போய் பார்த்துட்டு வருவார், கணையாழி கொடுத்துட்டு வருவார். இதெல்லாம் வந்து நம்ம படிச்சிருப்போம். இதுதான் வர்றது சுந்தரகாண்டம். சுந்தரன் இங்கே யாரை சொல்கிறாங்கன்னா அனுமன்னு சொல்கிறாங்க. இதுவும் ரொம்ப முக்கியம். யுத்த காண்டம் அப்படின்னா ராமருக்கும் ராவணனுக்கும் நடுவில் போர் நடக்குது. கடைசியில் ராமர் வெற்றி பெற்று சீதையை மீட்டுட்டு வருவார். இதெல்லாம் வந்து என்ன எதில் சொல்லியிருக்காங்கன்னா யுத்த காண்டத்தில் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இந்த மாதிரி ஆறு காண்டங்களாக பிரிச்சிருக்காங்க கம்பராமாயணத்தை. பெரும் பிரிவு பார்த்தீங்கன்னா காண்டம் அப்படின்னு சொல்கிறோம். பெரும் பிரிவு எப்படி பிரிச்சிருக்காங்க ராமாயணத்தைனா காண்டம் அப்படின்னு சொல்லுவோம். உட்பிரிவு பார்த்தீங்கன்னா படலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ குகன் வருவாங்கல்ல, அதே குகப்படலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மாதிரி ஒவ்வொன்றும் வந்து படல் ஒரு ஒவ்வொரு காண்டத்துக்கும் கீழே நிறைய படலம் இருக்கும். இப்போ திருக்குறள் மாதிரி, திருக்குறளில் வந்து அதிகாரம் இருக்கும். சாரி, திருக்குறளில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பால் அப்படின்னு பிரிச்சிருப்பாங்க. அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால்னு பிரிச்சிருப்பாங்களா, அதுக்குள்ளே இயல்னு பிரிச்சிருப்பாங்க. அந்த மாதிரி வந்து படலம் அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சிருக்காங்க. ஓகேவா? அடுத்து வந்து என்னென்னா இது லைட்டாக பார்ப்போம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ராமனோட தந்தை யார் அப்படின்னா தசரத மகாராஜா. ஓகேவா? அவங்க ராமரோட தாய் யாருன்னா கோசலை. சிற்றன்னைகள் வந்து ரெண்டு பேர் இருப்பாங்க, கைகேயி, சுமித்ரை ரெண்டு பேர் இருக்காங்க. சகோதரர்கள் யார் யார் அப்படின்னா கைகேயியோட பையன் தான் இந்த பரதர். சுமித்ரைக்கு வந்து என்னென்னா ட்வின்ஸ் இருப்பாங்க ரெண்டு பேர், இரட்டையர்கள், இலக்குவன், சத்ருகனன் ரெண்டு பேர் வந்து என்னென்னா சுமித்ரையோட பசங்க.
ராமரோட மனைவி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீதை. ஓகேவா? ராமரோட நாடு என்னன்னா இது அயோத்தியா, அயோத்தியா நாடு. சீதையோட நாடு என்னன்னா மிதிலை. ஓகேவா? மிதிலை. சீதையோட அப்பா பேர் ஜனகர். அதனால தான் சீதையை ஜானகி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சூழ்ச்சி யார் பண்ணுறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூனி அப்படின்னு சொல்லுவாங்க. கூன் விழுந்ததால இவங்களோட கூனின்னு சொல்லுவாங்க. மந்தரை இவங்களோட உண்மையான பேர். இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கைகேயோடைய பணிப்பெண். இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கைகேயை வந்து பிரைன் வாஷ் பண்ணி பண்ணி என்ன சொல்கிறாங்கன்னா, ராமர் ஆட்சிக்கு வந்தாருன்னா உனக்கு வந்து பவரே இருக்காது, அதனால என்ன பண்ண அவனை வந்து என்னன்னா காட்டுக்கு போக சொல்லிட்டு பரதனை ஆட்சிக்கு கொண்டு வாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. உடனே வந்து கைகேயும் என்ன பண்ணுவாங்கன்னா தசரதர்கிட்ட வரம் வாங்கியிருப்பாங்க. ரெண்டு வரம். அவர் உயிரை ஒரு தடவை காப்பாற்றிருப்பாங்க, அதனால ரெண்டு வரம் வாங்கியிருப்பாங்க. ஸோ என்னன்னா ஃபர்ஸ்ட் வரமாக என்ன கேட்பாங்கன்னா பரதனுக்கு பட்டம் கட்டணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இன்னொரு வரமாக என்ன கேட்பாங்க அப்படின்னா ராமன் வந்து என்ன பண்ணணும், பதினாலு வருஷம் காட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஓகேவா? ரெண்டு வரம் வந்து இந்த மாதிரி கேட்டிருப்பாங்க. தசரதும் வேறு வழி இல்லாமல் வந்து என்னென்னா கொடு கொடுக்க வேண்டியதாயிடும். அப்புறமா தசரதர் இறந்துடுவார். இவங்க வந்து காட்டுக்கு போயிடுவாங்க. ஓகேவா? அடுத்தது இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன பார்க்கணும் அப்படின்னா, முதல்ல சகோதரர்கள் வந்து நாலு பேர் இருந்தாங்க. சரியா? நாலு பேர் இருந்தாங்க. ராமன், பரதன், இலக்குவன், சத்ருகனன் நாலு பேர் இருந்தாங்க. குகனை பார்த்தோன்னே வந்து ராமர் என்ன சொல்வார் அப்படின்னா, சகோதரர்கள் இன்னைக்குலேருந்து நாங்கள் ஐவரானோம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இதுவே சுக்ரீவனை பார்த்தோன்னே என்னன்னா என்ன சொல்வார்னா அறுவரானோம் அப்படின்னு சொல்லியிருப்பார். சகோதரர்கள் நாங்கள் அறுவராயிட்டோம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. வீடு என்னன்னா விபீஷ்ணர். விபீஷ்ணர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராவணனோட தம்பி. இவர் போருக்கு முன்னாடியே வந்து என்னன்னா ராமரோட கட்சியில வந்து சேர்ந்திருப்பார். ஏன்னா ராவணன் செய்யறது தப்பு அப்படின்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால ராமர் பக்கம் வந்து சேர்ந்திருப்பாரு. அதனால என்ன சொல்லியிருப்பாருன்னா ராமர் இன்னையிலேருந்து நாங்கள் சகோதரர்கள் ஏழு பேர் ஆயிட்டோம் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஓகேவா? வீடு என்னென்ன பார்த்துட்டு அடுத்தது சுக்ரீவன் சகோதரன் ஒருத்தர் இருப்பார், வாலி அப்படின்னு சொல்லிட்டு. அவரோட மகன் பேர் அங்கதன். இதுவும் வந்து முக்கியம். ஏன்னா வாலியை வந்து ராமர் மறைஞ்சிருந்து கொன்றிருப்பார். இதுவும் வந்து முக்கியம். வாலியை வந்து வந்து சுக்ரீவன்கிட்ட போய் ஹெல்ப் கேட்பா ஹெல்ப் கேட்க போவார் ஆக்சுவலி ராமன். அப்போ பார்த்தீங்கன்னா சுக்ரீவனே ஒரு பிரச்சனையில் இருப்பார். வாலி வந்து முழு ராஜ்யத்தையும் பிடிச்சிருப்பாரு. சுக்ரீவன் நாட்டிலே இருக்க மாட்டார், காட்டில் இருப்பார். அப்போ வந்து என்னன்னா வாலியை கொன்று வந்து சுக்ரீவனுக்கு ஹெல்ப் பண்ணுவார் ராமர். வாலி வந்து மறைஞ்சிருந்து கொள்வார். அதை தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் வாலி அப்படின்ற கேரக்டர் முக்கியம். ராவணனோட உடன் பிறந்தோர் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா கும்பகர்ணன். கும்பகர்ணன் வந்து என்னன்னா ராவணன் கூட இருந்து போர் செய்வார். வீடணன்னா விபீஷ்ணர். இவர் வந்து ராமரோட கட்சியில வந்து சேர்ந்துருவார். இவர் ஒரு நல்லவர். சூர்பனகை இவளும் வந்து ஒரு கெட்ட பொண்ணு. இவ வந்து என்னன்னா சீதைகிட்ட வந்து வம்பிழுக்கும் போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா லக்ஷ்மணன் வந்து இவரோட மூக்கை வந்து அறுத்துருவார். இதனால தான் வந்து இந்த கதையே ஸ்டார்ட் ஆகுது, சூர்பனகை. அடுத்து ராவணனோட பையன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திரஜித். ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட்டு கம்பருடைய குறிப்பு வந்து பார்ப்போம்.
அடுத்து நம்ம கம்பரோட குறிப்பு பார்க்கலாம். கம்பரோட ஊர் என்னன்னு பார்த்தீங்கன்னா தேரெழுந்தூர் அப்படின்ற ஊர் வந்து கம்பரோட ஊர். கம்பரோட மகன் பேர் என்ன அப்படின்னா அம்பிகாபதி. ஓகேவா? அடுத்தது ஆதரித்த வள்ளல். கம்பரை ஆதரித்த வள்ளல் யாருன்னா சடையப்ப வள்ளல். அவரோட பணி என்னன்னா அவைக்கள புலவராக இருந்தார். யாருக்கு யார்கிட்டனா இரண்டாம் குலோத்துங்க சோழ மன்னன்ட்ட இருந்தார். இந்த இரண்டாம் குலோத்துங்கனுடைய பொண்ணு வந்து என்னன்னா அமராவதி. இவரோட பையன் கம்பரோட பையன் அம்பிகாபதியும் குலோத்துங்க சோழனோட பொண்ணு அமராவதியும் லவ் பண்ணுவாங்க. அந்த தான் அம்பிகாபதி அமராவதி லவ் ஸ்டோரி வந்து இருந்தது. பின்னாடி வந்து குலோத்துங்கன் என்ன பண்ணுவார்னா கம்பரையும் அம்பிகாபதியும் வெளில அனுப்பிச்சிடுவார். கம்பரை வந்து ஆக்சுவலி வெளிலே வந்து அனுப்பிச்சிடுவார் அந்த போஸ்ட்லேருந்து ரிலீவ் பண்ணி. ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா கம்பர் சடையப்ப வள்ளலை ஆயிரம் பாடல்களுக்கு ஒரு முறை புகழ்ந்திருக்கார். கிட்டத்தட்ட பத்தாயிரத்துக்கு மேலே பாடல்கள் வந்து கம்பராமாயணத்தில் இருக்குது. ஆயிரம் பாடல்களுக்கு ஒரு தடவை வந்து என்னென்னா அவருடைய அவர் ஆதரித்த சடையப்ப வள்ளலை அவர் புகழ்ந்திருக்கார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா கம்பரை வந்து சிறப்பிச்சு சொன்ன சொற்றொடர்கள்லாம் இருக்குது. விருத்தமெனும் ஒன்பாவிற்கு உயர் கம்பன் அப்படின்னு சொல்கிறாங்க. விருத்தம் அப்படின்ற வெண்பா ஒன்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பாவகைக்கு கம்பன் வந்து நல்லா வந்து அந்த பாவகை ஆற்றுவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விருத்தமெனும் ஒன்பாவிற்கு உயர் கம்பன். அடுத்தது கல்வியில் பெரியர் கம்பர் அப்படின்னு சொல்கிறாங்க. கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும் அப்படின்னு சொல்கிறாங்க. கம்பன் வீட்டில் கட்டுத்தறி இருந்தால் அது கூட கவி பாடும் அப்படின்னு சொல்கிறாங்க. புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு அப்படின்னு பாரதியார் வந்து பாடியிருக்காரு. ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா தம் தமிழுக்கு கதி அப்படின்னு சொல்லுவாங்க. கதி அப்படின்றது ரெண்டு புக்கு, ஒன்று கம்பராமாயணம், இன்னொன்று திருக்குறள். ஓகேவா? கம்பர் இயற்றிய நூல்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏர் எழுபது, சிலை எழுபது, சரஸ்வதி அந்தாதி, சடகோபர் அந்தாதி, திருக்கை வழக்கம். இந்த புக்ஸும் வந்து கம்பர் வந்து எழுதியிருக்காரு. கம்பராமாயணம் தவிர்த்து என்னென்னா இந்த புக்ஸும் வந்து எழுதியிருக்காரு. ஓகேவா? ஓகே, இந்த வீடியோவில் வந்து நம்ம கம்பராமாயணம் ஃபுல் டாபிக் வந்து பார்த்தோம். நெக்ஸ்ட் வீடியோவில் இதே மாதிரி இன்னொரு டாப்பிக்கோட மீட் பண்ணலாம். Thank you.